என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாதம். மாசி மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 10-14 நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால இந்த 14 நாளுக்குள்ளே தான் கிரகங்களோட சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால மாசி மாத பலன் கேட்குறவங்களுக்கும் மார்ச் மாத பலன் கேட்குறவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக பொருந்தும். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாதம் ராசி பலன்களில் மகர ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையை எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மகர ராசிக்கு உண்டான பலன் என்னவென்று பார்க்கலாம். மகர ராசிக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மகர ராசிக்கு, அதாவது உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 3ஆம் இடங்கிறது என்னங்க அப்படின்னா காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ராகு இருக்கிறார். இந்த மாதம் ஒரு 10-15 தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதே 3ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்குள்ள எவ்வளவு நெருக்கடிகள் உங்களுக்கு வந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனபலம் உங்களுக்கு உண்டாகும் சார். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ இடைஞ்சல்கள் வந்தாலும், எவ்வளோ தொந்தரவுகள் வந்தாலும் அதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனபலம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சமாளிச்சலாம் இல்லையா? அந்த மனபலம் இந்த மகர ராசிக்கு இந்த மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதை கொண்டு பல காரியங்களை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக உங்களுக்கு இருந்தாலும் ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் இருக்காங்க இல்லையா? ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துல சனி இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போய்கிட்டீங்கன்னா பல விஷயங்களை உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். உங்களுக்கு பொருளாதார நிலையெல்லாம் ரொம்ப ஒரு தாழ்ந்துலாம் போயிட மாட்டீங்க. உங்களோட பொருளாதார நிலை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கெல்லாம் வந்துட மாட்டீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வருமானத்தை உண்டு பண்ணுவார். ஏன்னா உங்களுடைய ராசியிலேருந்து ரெண்டாம் இடங்கிறது கும்பம். கும்பங்கிறது சனியோட ரொம்ப ஸ்பெஷலான வீடு, மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அசுபகரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துக்குள்ள நுழையும் போது சுபத்தன்மை பெற்று சுபகிரகமாக மங்களச்சனியாக கும்பச்சனி குடங்குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. அந்த இடத்துல அவர் அமர்ந்திருக்கிறதுனால வருமானங்கிறது ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் ஸ்டார்டிங் பாயிண்டில் கொஞ்சம் ஏதாவது கையை கடிக்கிற மாரி இருந்தாலும் முடிவில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை வருமானத்தில் ஒரு ஏற்ற இறக்கத்தை கொண்டு நீங்கள் தேவைப்பட வேண்டிய நேரத்தில் உங்களுக்கான தேவையான பூர்த்திகளை செஞ்சக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் உண்டு. உடல்நிலையில் கொஞ்சம் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. மகர ராசி நேயர்கள் எப்பொழுதும் நீங்கள் மகர ராசி நேயர்கள் நீங்கள் வந்து ஒரு ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால், அதாவது எப்பொழுதுமே நீங்கள் வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியும். நீங்கள் தான் குடும்பத்துக்கு ஒரு தலை விருட்சம்னா உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா உடனே போய் மருத்துவரை பார்க்கறது, அலட்சியம் காட்டாமல் மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். மருத்துவத்துக்காக கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணுவீங்க, கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி அதுக்கு பார்த்துங்க. அப்போ தான் வீட்டில் இருக்கிறவங்களாம் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க முடியுங்கிறத புரிஞ்சிங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நீங்கள்லாம் வந்து ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, முதலீடு பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த காரியங்களை கொஞ்சம் இந்த மாதத்தில் பல்ல கடிச்சிட்டு அது சம்மந்தமான விஷயங்களை அனலைஸ் பண்ணி வச்சுக்கிங்க. 10-15 நாள் அப்படியே ஓடிடும், அடுத்த மாதம் வந்துடும், அதுக்கு பிறகு இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ நல்லா கேட்டுங்க, வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும், மிகப்பெரிய ஒரு முதலீடை போட்டால் நம்மளுக்கு போட்டால் முதலீடு கிடைச்சிரும் அப்படிங்கிற நினைப்பு வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால அந்த நினைப்புகளை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அதனால் நீ எப்படி இவனுக்கு டெஸ்ட் வைடா, இவன் கரெக்டாக இருக்கா நான் பார்க்கும் அப்படிங்கிற மாரி உங்களை அந்த மகர ராசி நேயர்களுக்கு சனி வந்து சோதனையை உட்படுத்துவார். அதெல்லாம் கவனமாக இருந்து செயல்படுங்க. எங்கேயும் போய் எசக்கு பெசக்கா மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. எங்கேயாவது கையில் இருக்கிற பணம் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் ராஜா, அது அடுத்த பக்கம் நீங்கள் போயிட்டுதுன்னா நீங்கள் கூஜாவை தூக்க வேண்டியதுனா அதெல்லாம் பார்த்து கவனமாக இருந்துங்க. எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது இருந்தால் இப்போ நேர காலமெல்லாம் எப்படி இருக்குது, நமக்கான போட்ட முதலீடு எடுத்துட முடியுமா, அது சம்மந்தமாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. அடுத்த மாதம் வந்துடும், ஏப்ரல் மாதம், அப்போ பார்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லி எதுலையாவது போய் சிக்கிக்காதீங்க. எதில் காலை வைக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து காலை வைங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால யார்கிட்ட நீங்கள் பேசுறது இருந்தாலும் கொஞ்சம் நாவடக்கங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வீட்டில் ஒரு நீங்கள் வந்து மகர ராசி உள்ள குடும்ப தலைவியாக இருக்கட்டும், குடும்ப தலைவராக இருக்கட்டும், நீங்கள் வந்து மனைவிட்ட பேசும்போதோ இல்லை கணவர்கிட்ட பேசும்போதோ வார்த்தைகளை வந்து கவனமாக பார்த்து விடுங்க. அது மட்டும் இல்லை, மனைவியோட உறவுகாரங்கள்ட்ட பேசும்போதும் சரி, இல்லை கணவரோட உறவுகாரங்கள்ட்ட நீங்கள் பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனம் பெசுக்கான விஷயங்களை வார்த்தைகளை விட்டு தேவையில்லாத விஷயங்களை சிக்கி சின்னாபண்ணமாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டுரும். பார்த்துங்க, இப்படி இப்படி வார்த்தையை விட்டுட்டானே அவன், இப்படி பேசிட்டானே அவன் அப்படின்னு உங்களை இது வரைக்கும் நல்ல பிள்ளையாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் இப்படி ஒரு வார்த்தை வந்ததுனால உங்களை வந்து நெகட்டிவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாதம் நடந்துடும். கவனம் சிதறாமல் இருந்துங்க. எங்கே போனாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக ஊழியர் இருக்காங்க இல்லையா, உங்களுடைய நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சூப்பர்வைசராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேனேஜரு, இல்லை உங்களுடைய ஓனரு, இவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உண்டு. வீண் பிரச்சனைகளை நீங்கள் நிறையா தேவையில்லாமல் போய் மூக்க நுழைச்சி சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அடுத்தவனுடைய பஞ்சாயத்தில் நீங்கள் மூக்க நுழைஞ்சி அது நீங்கள் மூக்கு அறுபடக்கூடிய விஷயமெல்லாம் அந்த மாதத்தில் ஏற்பட்டுரும். யாரோட விஷயத்துக்கு நீங்கள் போய் மூக்க நுழைக்காதீங்க. போனமா வந்தமானு மட்டும் இருக்கக்கூடிய விஷயத்தை உண்டு பண்ணிக்கிங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அரசாங்க துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதெல்லாம் பொறுமை கடலின் பெரிதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாம் பொறுப்பான ஒரு வேலையில் உட்காரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண சம்மந்தமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டா உங்கள் மனசு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த மாதம் இல்லாட்டியும் அடுத்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது உங்கள் திருமண சம்மந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவாக நடக்கும். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, அஷ்டமியில் வரக்கூடிய பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மகர ராசிக்கு அனைத்து நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டுலாம் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-14 நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த 14 நாளுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால நான் சொல்லக்கூடிய பலன் மாசி மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை மார்ச் மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் சரி, இந்த நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக அவங்களுக்கு பொருந்தும். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் கும்பராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமில்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸுக்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் கும்பராசிக்கு உண்டான பலன் என்னவென்று நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் கும்பராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு, ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல சூரிய பகவானும் உங்களுடைய ஜென்ம ராசியிலே சனி பகவானும் இருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா? அப்போ பார்த்தோன்னா உங்களுடைய கும்பராசி சனி பகவான் எங்கே வந்திருக்கிறாருன்னா உங்களுடைய ஜென்மத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். கும்பச்சனி குடங்குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. அந்த இடத்துல வந்து சனி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களச்சனியாக ப்ரொமோஷன் ஆகி உங்களுடைய ஜென்மச்சனியில் வந்து உங்களுடைய கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். பொதுவாக அந்த சனி பகவான் என்றாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அசுப கிரகம் என்று பெயர். அவர் மற்ற வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவருடைய அசுபத்தன்மை வெளிப்படும். ஆனால் அந்த கும்பத்துக்குள்ள நுழையும் போது மகர ராசிங்கிறது அவருடைய ஆட்சி வீடு, கும்பங்கிறது அவருடைய ரொம்ப ஸ்பெஷலான வீடு, மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க சனிக்கு. அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்தன்மை பெற்று மங்களச்சனியா ப்ரொமோஷன் ஆகி உங்களுடைய ஜென்மத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு வந்து ஜென்மச்சனி, அதுவும் கும்பச்சனின்னு நடக்குது உங்களுக்கு ஜென்மச்சனி. என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் ஜென்மச்சனி நடக்கும்போது சில பேருக்கு சில பதற்றங்கள்லாம் இருக்கும். நிறைய இடத்துல நீங்கள் பலன்லாம் கேட்டிருக்கலாம், யூடியூப்பில், நியூஸ் பேப்பரில், இல்லை டிவி சேனல்லாம் பார்த்துருக்கலாம். ஜென்மச்சனி அது பண்ணும் இது பண்ணுங்கிற குழப்பம்லாம் சில பேருக்கு இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. என்ன பண்ணுவார் இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, இது வரைக்கும் உங்களுக்கு எதை எதெல்லாம் நெகட்டிவாக இருந்துக்கிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். எதெல்லாம் பாசிட்டிவ்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, நல்லா போயிட்டு இருக்க வண்டி நல்லா தான் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியப்படுத்தும். உதாரணத்துக்கு நீண்ட நாட்களாக உங்கள் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். உதாரணத்துக்கு பல்லு சம்மந்தமான பிரச்சனை கடந்த காலங்களில் ஏதாவது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், கண்ணுல பிரச்சனை இருந்திருக்கும், தலைக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும், ஒத்த தலைவலி இல்லை முதுகு வலி, வயிற்றுக்குள்ள பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் வெளியே கொண்டு வருவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்ட உடசெல்லாம் வெளியே கொண்டு வந்து அதுக்கு மருத்துவ சிகிச்சையெல்லாம் பண்ண வைப்பார். இதுதான் ஜென்மச்சனி பெரும்பாலும் பண்ணணும். அதே சமயம் வார்த்தைகளை விடுறது, மூன்றாம் நபரை சந்திக்கிறது, என்னென்னா சில விஷயங்களை புதிய நண்பர்களாக சந்திக்கும் போது அவங்கள்ட்டலாம் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் கவனமான விடணும். இதுதான் ஜென்மச்சனியில் சில விஷயங்களை கண்ட்ரோலாக இருந்துக்கணும், கவனமாக இருந்துக்கணும். தான் தோண்டித்தனமாக இல்லாமல் கவனமாக இருந்தீங்கன்னா நிறைய விஷயத்துலேருந்து தப்பிக்கலாம். இப்போ இந்த மாதத்துக்கு, இந்த மார்ச் மாதத்துக்கு உண்டான பலன் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜென்மத்தில் சனி இருக்கிறார். பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் உங்களுடைய 12ஆம் இடம் இருக்கக்கூடிய விரயஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ஜென்மத்துக்குள்ளே செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது இந்த மாதத்தில் ரொம்ப உசிதம். இந்த பொசுக்குன்னு கோபம் போடுற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல காரியங்களை நீங்கள் சாதிக்கலாம். கும்பராசி உள்ள குடும்ப தலைவராக இருக்கட்டும், இல்லை கும்பராசி உள்ள குடும்ப தலைவியாக இருக்கட்டும், நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களாம் வீட்டில் கணவர்கிட்டையோ மனைவிட்டையோ பேசும்போது வார்த்தையில் ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் விடாமல் கவனமாக இருந்து பேசுங்க. அதேமாதிரி கணவருடைய உறவுக்காரங்கள்ட்டையோ இல்லை மனைவியோட உறவுக்காரங்கள்ட்டையோ பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. பிள்ளைகள்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளை விடாதீங்க. எங்கே போனாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, இல்லை உங்களுடைய சக நண்பர்கள்ட்டையும் சரி, இல்லை உறவுக்காரங்கள்ட்டையும் சரி, இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேனேஜர்கிட்ட பேசும்போதும் சரி, இல்லை சூப்பர்வைசர்கிட்ட பேசும்போதும் சரி, இல்லை உங்களுடைய முதலாளிகிட்ட பேசும்போதும் சொல்லி வார்த்தைகளை கவனமாக விடுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏற்படுத்திடும். ஏன்னா உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு சில பாதிப்புகள்லாம் வரும். இந்த மாதத்தில் வார்த்தையால் வார்த்தை மோதல்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நடக்கும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகளும் ஏற்படும். 12ஆம் இடத்துலேருந்து உங்களோட ஜென்மத்துக்குள்ள செவ்வாய் வந்திருக்கிறதுனால வீண் செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறைய ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்பொழுதுமே நீங்கள் வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல், நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியும். குடும்பத்துக்கு நீங்கள் முக்கியமான ஒரு தலை விருட்சம், முக்கியமான ஒரு அங்கம்னா உங்கள் உடம்புல நீங்கள் பார்த்துங்க. அலட்சியம் காட்டாமல் ஏதாவது உடம்பு சம்மந்தமான பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே போய் மருத்துவர் பாருங்கள். ஏன்னா உடல் சம்மந்தமான பிரச்சனை நிறைய எழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய நடக்கும். இந்த மார்ச் மாதத்தில் கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கும்பராசி நேயர்களுக்கு நல்லா கேட்டுங்க. மிகப்பெரிய ஒரு கடன் தொகை நீங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், யார்கிட்டயாவது நீங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட பேக்ரவுண்டை கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. கொடுத்த பணம் திரும்பி வருமாங்கிறது கொஞ்சம். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த 2023லேருந்து 26 வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனி தான் நடக்க போகுது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கடனெல்லாம் பார்த்து தான் கடன் கொடுக்கணும். நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுங்க. அதே சமயத்தில் நீங்கள் கடனை வாங்குறதா இருந்தாலும் கடனை எந்த மாதிரியான எங்கெங்கெல்லாம் கையெழுத்து போடுறீங்க, இது கண்டிஷன் கண்டிஷன்லாம் என்ன எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பேப்பரெல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நல்லா பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஏன்னா வட்டி குறைவாக இருக்குன்னு நினச்சிட்டு நிறைய கடனை வாங்கக்கூடிய ஆசைகளை உண்டு பண்ணுவார். கடனை வாங்கினதுக்கு பிறகு உங்களுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வருமானங்கிறது அப்படியே பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதனால் கடனை வாங்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. அதே சமயத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கான வர வேண்டிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து தக்க நேரத்தில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசாங்க துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியராக இருந்தாலும் சரி, பிறரோட விஷயங்களை தலையிடுறது, இன்னொருத்தவங்களுக்கு கேரண்டி ஏற்றுக்கிறது, ஷூரிட்டி கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுத்தாதீங்க. அடுத்தவங்களுடைய பஞ்சாயத்தில் நீங்கள் போய் மூக்க நுழைக்கிறது கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்துங்க. நாவடக்கம் முக்கியம். இன்னொருடைய பிறர் விஷயத்தில் இப்போ தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்லாம் பயணம் செய்யும்போது ரொம்ப கவனத்தோடு இருங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பல விஷயங்களை காரியங்களை சாதிக்கலாம். இது வரைக்கும் தடைபட்டிருந்த திருமண சம்பந்தமான பிரச்சனைகள், வேலைக்கு சம்மந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கான மூவ்மெண்ட் இந்த மாதத்திலே ஒரு இந்த மார்ச் மாதம் 20 தேதிக்கு பிறகு எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இந்த கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு, சிவ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் கும்பராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாதம், மாசி மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-14 நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால இந்த 14 நாளுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால மாசி மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்க இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை மார்ச் மாத அடிப்படையில் பலனை தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பலனை கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீனராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க.
அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய உங்கள் குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீனராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மீனராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீன ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சூரியனை சஞ்சரிக்கிறதுனாலையும், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும், இந்த மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 2ஆம் இடங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குருவும் இந்த மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம்ங்கிறக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கையில் காசு இல்லாட்ட கூட உங்கள் தேவைக்குன்னு நீ நினைக்கும் போது உங்கள் கையில் கண்டிப்பாக பணப்புழக்கங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை கொண்டு உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறதை பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில். நீங்கள் எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு உங்களுக்குன்னு கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி உங்கள் உடம்பு சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்துச்சுன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே போய் மருத்துவரை பார்க்கறது நல்லது. உங்களுக்கு இந்த மாதத்தில் மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களால் பராமரிப்பு செலவு, இல்லை ஏதாவது வீட்டு சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது ஆரம்பித்து நீங்கள் ஒரு பட்ஜெட்டை போட்டு வீட்டு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய வீட்டை பராமரிப்பு செலவுக்காக அது உங்களுக்கு மீறி பல விஷயங்களுக்கு விரைய செலவு அதிகமாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வீண் விரயங்கள்லாம் ஏற்படும். தேவையில்லாத வீண் விரய செலவுகளை இந்த மாதம் நான் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. யார்கிட்ட நீங்கள் பேசுறதா இருந்தாலும், தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்வக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தாலும், இந்த மீனராசி நேயர்கள் நீங்கள் கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரத்தியார்கிட்ட பேசும்போது கவனம் தேவை. வாக்கில் ரொம்ப ரொம்ப கவனமாக தேவை. அதுமாதிரி குடும்ப உறவுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி, மீனராசி உள்ள குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் இவங்க வந்து கணவர்கிட்ட பேசும்போதோ இல்லை மனைவிட்ட பேசும்போதோ கணவருடைய உறவுக்காரங்களை பற்றியோ இல்லை மனைவியோட உறவுக்காரங்களை பற்றியோ பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து சண்டை சச்சரவுகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாவடக்கங்கிறது ரொம்ப முக்கியம், கவனமாக இருந்துங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக கடைநிலை ஊழியராக நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கிட்ட நீங்கள் பேசும்போதும் சரி, இல்லை உங்களுடைய மேனேஜர்கிட்டையோ சூப்பர்வைசர்கிட்டையோ இல்லை உங்களுடைய மேலே அதிகாரிகள்கிட்டயோ மிகப்பெரிய இடத்துல சிஓ போஸ்ட்டில் இருக்கிறவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனத்தோடு பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறரோட விஷயங்களில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களோட விஷயத்தில் போய் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறது, நீங்கள் ஷூரிட்டி எடுத்துகிட்டு கையெழுத்து போடுறது, அந்த போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. முக்கியமாக டாக்குமெண்ட்டு, அது பென்ட்ரைவர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பென்ட்ரைவராக இருக்கட்டும், இல்லை ஃபைலாக இருக்கட்டும், இல்லை வீட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பத்திரமாக இருக்கட்டும், ஏதோ முக்கியமான ஃபைலு பேக்கு இதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க இந்த மாதத்தில். அதெல்லாம் வந்து களவு போகிறதுக்கும் காணாமல் போகிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருந்து செயல்பட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறவுக்காரங்க மத்தியில் ஏதாவது தேவையில்லாத விதண்டாவாதங்கள் வந்து அது இப்போ சண்டை சச்சரவுங்கிற போகக்கூடிய சூழ்நிலை நடக்கும். அதனால் கவனமாக இருந்துங்க. நீண்ட நாட்களாக திருமண சம்மந்தமாக பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் தோசை ஜாதகங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து 90 கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகிறதுக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் 2 மாதத்தில் திருமணத்தை வச்சுக்கலாம், அடுத்த மாதம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், பூ போட்டு வச்சுக்கலாம், அதை சொல்லி வைக்கிற போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியம் நான் வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மேலே அதிகாரியை உங்களை கூப்பிட்டு 10 பேருக்கு முன்னாடியே ஒரு 4-5 பேருக்கு முன்னாடி கூப்பிட்டு உங்களை பாராட்டக்கூடிய விஷயம்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக பதவி உயர்வு சம்பள உயர்வுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ஜவ்வா இழுபறிக்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு 20 தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். படித்து முடித்துவிட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு மந்த நிலை இருந்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கலாம், ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் இம்பார்ட்டண்டாக பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா ஞாபக சக்திங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த தேர்வில் நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கிற செய்தி கிடைக்கக்கூடிய கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் குழந்தை பாக்கியங்கிற செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி மூலமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். பரம்பரை சொத்து சம்மந்தமாக கோர்ட்டு கேஸு ஏறி இறங்கின்ற விஷயங்களுக்காக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புலாம் இந்த மாதத்தில் ஏற்பட்டு அது உங்களுக்கு அதில் சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக ஒரு பண வரவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது நாவடக்கங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்துங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும் இல்லை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசிக்கு உண்டு. இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் மீனராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.